வணக்கம் அன்பு நண்பர்களே. இன்னைக்கு மே மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி டிரைவர் சமையல் வேலை எவ்வளவு இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு கன்சால்டேட்டாக டிரைவருக்கு என்னென்ன கம்பெனியில் இருக்குது, எந்த மாதிரி வேலை இருக்குது, எல்எம்வியில் என்ன மாதிரி இருக்குது, பேட்சில் என்ன மாதிரி இருக்குதுன்னு ஜிஎம் பிரியா மேடம் சொல்லுவாங்க. அடுத்து சமையல் வேலைக்கு எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் எந்தெந்த நிறுவனங்கள் இருக்குதுங்கிறத நான் உங்களுக்கு டீட்டெயிலாக தொடர்ந்து சொல்கிறேன். வணக்கங்க. இப்போ எந்தெந்த மாதிரி டிரைவர் வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்க. ஆ வணக்கங்க. இப்போ டிரைவர் வேலையில எந்தெந்த மாதிரி இருக்குங்க?
சார் டிரைவர் பேட்சுக்கு பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் டிரைவர் கேட்குறாங்க சார்.
ஓகே, டாடா ஏஸ் ஓட்டுற மாதிரி கேட்குறாங்க. ஓகேங்க.
அடுத்து எம்டிக்கு வந்து பர்சனல் டிரைவர் மாதிரி கேட்குறாங்க சார்.
ஓகே ஓகே. அடுத்துங்க?
அடுத்து கார்மெண்ட்ஸ்லேயே ஆட்டோ டிரைவர் மாதிரி கேட்குறாங்க சார்.
கார்மெண்ட்ஸ்ல ஆட்டோ டிரைவர் மாதிரி நிறைய இருக்கு. ஓகே. அடுத்து டிரைவருக்கு என்னென்ன மாதிரி இருக்குங்க?
கார்மெண்ட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா எல்எம்வி பேட்ச் லைசன்ஸ் இருக்கிற மாதிரி ஆட்கள் கேட்குறாங்க சார்.
ஓகே, லைசன்ஸ் வந்து பேட்ச் இருக்கிற மாதிரி கேட்குறாங்க.
ஆமாங்க சார்.
ஓகே. அடுத்து இப்போ டிரைவர் எல்எம்வியில் இருக்கிற வேலை வாய்ப்புகள் எந்தெந்த மாதிரி இருக்குதுங்க?
டிரைவர் எல்எம்வி பார்த்தீங்கன்னா எம்டிக்கு வந்து பர்சனல் டிரைவருங்க சார். ஆட்டோமேட்டிக் இனோவா ஓட்டுற மாதிரி கேட்குறாங்க சார்.
ஓகே, எம்டிக்கு பர்சனல் டிரைவர் மாதிரி ஆட்டோமேட்டிக் இன்னோவால ஓட்டுற மாதிரி டிரைவர் எல்எம்வி இருக்கு. இப்போ நீங்க சொன்ன எல்லாத்துக்குமே தங்குற இடம் இருக்குங்களா?
ஆமாங்க சார். ஃபுட்டு ரூம் ஃபுட்டு அவைலபிள்னு சொல்லியிருக்காங்க சார்.
ஓகே ஓகே. அடுத்து சமையல் வேலை. சமையல் வேலை என்னென்ன மாதிரி இருக்குதுங்க?
சமையலுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு பேர் ஆறு பேர் சமைக்கிற மாதிரி வெஜ் நான்வெஜ் செய்யற மாதிரி கேட்டிருக்காங்க சார்.
ஓகே, சமையல் வேலை அஞ்சு பேர் ஆறு பேர்த்துக்கு சமைக்கிற மாதிரி வெஜ் நான்வெஜ் சமைக்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. இது எல்லாத்தையும் டீட்டெயிலாக நான் இந்த வீடியோவில் அடுத்து உங்களுக்கு சொல்றேன்.
ஆமாங்க சார்.
ஓகே, நீங்க சொன்னது ஓகேங்க. வேற ஏதாவது சமையல் வேலையில ஸ்பெசிஃபிக் ஏதாவது சொல்ல வேண்டியது இருக்குங்களா?
சார் சமைக்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா குழந்தையும் சேர்த்து பார்த்துக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க சார்.
ஓ, பேஷண்ட் கேரு, குழந்தைகளை பார்த்துக்கிற மாதிரி, வீட்டில இருந்து ஹவுஸ் கீப்பிங் பண்ணிக்கிற மாதிரி எல்லாமே சமையல் வேலைக்குள்ளேயே இருக்குது இல்லைங்களா?
ஆமா ஆமாங்க சார்.
ஓகே.
எம்டிக்கு வந்து சமைக்கிறதுனால ஜூஸ் போட்டு கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க சார்.
ஓ, ஜூஸ் போட்டு கொடுக்குற மாதிரிலாம், சேலட் செய்யற தெரிஞ்சவங்க, ஜூஸ் போட தெரிஞ்சவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு இருக்கு சமையல் வேலைக்கு இல்லைங்களா?
ஜூஸ் போட்டு கொடுக்கணும், வெஜிடபிள் சாலட் எல்லாம் செய்யற மாதிரி சொல்லியிருக்காங்க சார். ஆமாங்க சார்.
ஓகே, நன்றிங்க. இப்போ டீட்டெயிலாக நம்ம பார்த்துருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா என்னென்ன வேலை இருக்குது, என்னென்ன சம்பளத்தில் இருக்குதுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து டிரைவர் பேட்ச்ல தங்கம்மன் இம்பெக்ஸ் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் கிட்ட இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளத்தில் இருக்குது தங்குற இடத்தோட. விஜி யான்ஸ் மேட்டுப்பாளையம் பஸ் ஸ்டாப்பு இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளத்தில் இருக்குது விஜி யான்ஸ்ல. அடுத்து இட்டன் ஐஎன்சி டிரைவர் பேட்சுக்கு இருக்கு இருபத்தி நாலாயிரம் ரூபாய் சம்பளத்தில் இருக்குது.
டிரைவர் பேட்சுக்கு கரும்பாளையம் இருபத்தி நாலாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து டிரைவர் பேட்சுக்கு இருக்கிறது ஸ்ரீ அம்மன் கேபிள் நெட்வொர்க் மேட்டுப்பாளையம் பஸ் ஸ்டாப்பு பதினேழாயிரம் சம்பளத்தில் இருக்குது. அடுத்து ஈசன் அப்பேரல் குமார் நகர் பகுதி ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோட இருபதாயிரம் சம்பளத்தில் இருக்குது. இது ஒரு கம்பெனியில டிரைவர் வேலை. மொத்தமா டிரைவருக்கு என்ன மாதிரி வேலை இருக்குங்கிறது மொத்தமா நம்ம பிரியா மேடம் சொன்னாங்க. அடுத்து எல்எம்விக்கு என்னென்ன வேலை இருக்குது இப்ப பாருங்க. சோலா டயர்ஸ் டிரைவர் எல்எம்விக்கு இருக்கிறது சோலா டயர்ஸ் சிக்கண்ணா காலேஜ் கிட்ட தங்குற இடத்தோட இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். அடுத்து ஜி கே கார்ஸ் கரும்பாளையத்துல தங்குற இடத்தோட இருபதாயிரம் சம்பளம். இதுதான் கார் கன்சல்டிங் ஆபீஸ். அடுத்து பாருங்க சமையல் வேலைக்கு. சமையல் வேலைக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேகலா ஹோம்ங்கிற நிறுவனத்துல இருபதாயிரம் சம்பளத்துல சமையல் வேலைக்கு இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா கேஆர் கிரியேஷன்ல கம்பெனியில இருபதாயிரம் சம்பளத்துல சமையல் வேலைக்கு இருக்கு. இதுதான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாலு பேர்த்துக்கு சமைச்சுக்கிற மாதிரி ஃபீமேல் வேணும்னு கேட்டாங்க. இது எல்லாம் சற்று முன் வந்த டிரைவர் வேலை, சமையல் வேலை. மெயினா ஜிவிஸை பொறுத்த வரைக்கும் கால் பண்ற அத்தனை பேத்துக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கும். கால் பண்ண வேண்டிய number nine six two nine double two double two double seven. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். காலையில பத்து மணில இருந்து ஆறு மணிக்குள்ள கூப்பிடுங்க. அப்பதான் அந்த நிறுவனத்திலையும் கம்பெனியில இருப்பாங்க. உங்க நம்பர் அப்பவே லைவா கம்பெனி நம்பர் உங்க மொபைலுக்கு வாட்ஸ்அப் அனுப்பிச்சிருவோம். நீங்க கம்பெனி கூப்பிட்டு பேசிட்டு என்னாச்சு, உங்களை செலக்ட் பண்ணிட்டாங்களா இல்லையான்னு சொன்னீங்கன்னா அதுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு ஆறு ஹெச்ஆர் இருக்காங்க. ஆறு பேரும் உங்களை வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணி விடுறதுக்காக தான் இருக்காங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.